போகலாமா ப்ரோ? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் லோக்கல் டிராவலர். நம்ம தமிழ்நாடு எதிர்பார்த்திருக்கக்கூடிய இன்னைக்கு கார்த்திகை தீபம். இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா திருவண்ணாமலையில் வேற லெவலில் வந்து மகா தீபம் வந்து ஏற்றுவாங்க. அந்த அப்படி ஒரு இருக்கும் சூழ்நிலையில நம்ம ஆறு படை முருகன் கோவிலும் வந்து பார்த்தோன்னா தீபம் ஏற்றுவாங்க. ஆனால் ஆறு படை முருகன் கோவிலில் ஐந்தாம் படை முருகன் கோவில்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து தீபம் ஏற்றுவாங்க. அந்த உச்சி மலை, அதுக்கப்புறம் இந்த கோபுரத்துக்கு நேராக பச்சரிசி மலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பச்சரிசி மலையில இன்னைக்கு வந்து தீபம் ஏற்ற போறாங்க. அந்த தீபத்துக்கு தான் இப்போ நம்ம வந்து போக போறோம். வரீங்களா? போலாமா?
எல்லாமே ஒரே நாள்ல போட்டா எப்படி? எனக்கு அதான் பேசாம.
ப்ரோ, யூடியூப் ஒரு வீடியோ போட போறோம் ப்ரோ.
அந்த வீடியோ நாளைக்கு போட்டலாமா?
அந்த வீடியோ நாளைக்கே போடலாம் போல இருக்குது. பேசாம ஆ அவ்வளோதான்
நீ எடிட் பண்ணி அவனுக்கு அனுப்பிச்சிரு, நாளைக்கு காலைல போட்டு விட்டு. ஏன்
அவ்வளோதான். ஏன்னா இப்போ இது ட்ரெண்டிங் ஆச்சா.
சரி
போயினே
போயின்னு டிராஃபிக்கியா?
போய் நம்ம திருத்தணி முருகன் கோவிலில் கீழே அந்த படிக்கட்டு இறங்கி வந்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு பச்சரிசி மலைன்னு சொல்லுவாங்க. அந்த பச்சரிசி மலைக்கு மேலே கார்த்திகை தீபம் வந்து ஏற்றுவாங்க. இந்த மலையாண்ட இந்த வழியாக தான் நம்ம ஏறி போகணும். இதான் ஏறி போகிற வழி. ஒரு 20 நிமிஷம் ஆகும் ப்ரோ. 20 கிராம் இல்லை, அதுக்கு கீழே கிராம் ஆகிடும். சுட்டு வந்துட்டீங்களா?
சரி, மேலே சாமி போய்.
விளாகரா? விளாகரா?
ம்.
Channel name?
நாங்கள் லேகர்லாம் கிடையாது, normal தான்.
Okay okay,
நான் பசங்க கிடையாது.
சரி. பசங்க யாரும் வரலையா? ஒன்டே வந்துக்கிறீங்க?
பசங்க எல்லாம் திருவண்ணாமலை போயிட்டாங்க.
ஓ சூப்பர்.
ஒர்க்கு.
ரொம்ப மூச்சு வாங்குதுங்க. பாதி தொலை வந்து ஏறி வந்தாச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் அந்த உச்சி மலையை அடைஞ்சிரும்னு நினைக்கிறேன். மலை ஏறி வரவங்க கொஞ்சம் நிதானமாக உட்காந்து பொறுமையாக வாங்க, ஓகேங்களா?
எப்ப கிளம்புறீங்க?
நீ உனி கூட வரீங்கன்னா அதே தெரியாத மாதிரி அப்பா கிளம்பிங்கன்ற போறான்.
14 தானே?
15.
15 இந்த மாசம் தானே?
எப்போ போற மலை?
க்ளோஸ்அப் போட்டோ.
இருக்குமா?
என்ன இல்லை, அது ஜூம்ல இருக்கு, இது பண்ணு. ஜூம் சின்னது. ஆ.
நல்லா இருறான் பாவம் குழந்தைய. ஆ சார், இப்போ சார் சார் அப்பா ரெய்னா அப்படி கிட்ட போகாதீங்க.
தீபம் ஏற்றுறோடனே எடுத்ததாம்மா பெஸ்ட்டு.
அண்ணா, நான் கரெக்டாக பாயிண்ட் இருக்கிறேண்ணா.
பாயிண்ட்.
எனக்கு மேலே பல கேமரா சுற்றுது பாருங்க. சாமி வந்துருச்சு. சாமி பின்னாடி வருது, மணிமண்டபத்துக்கு வருது சாமி. இது
அப்படியே மலை மேலே ஏறி
ஆ, இப்படி கற்பூரம் ஏற்றிக்கணும் ஓரமா. இரு, இரு, இருப்பா, இருப்பா. ஒருத்தரா டீல் பண்ண இருப்பா. அமைதியா இருங்க, ஒருத்தரா டீல் பண்ண. இருக்கிறது ஒரு 15 பேர், எல்லாமே பொறுமையா ஏற்றுக்கலாம், பொறுமையா போகலாம்.
எல்லாம் கத்தாதப்பா.
இல்ல இல்ல.
பாபா யார் பாரு?
மத்த பேர் இறங்குப்பா, இறங்குப்பா, இறங்கு இறங்கு இறங்கு. கீழே இறங்குப்பா, கீழே இறங்கு.
வீடியோ.
எதுக்கு போகணும்?
தமிழ்.